ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னையோட பாத்தீங்கன்னா போர் தொடங்கி முன்னூறாவது நாள் ஆகுது. யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க இந்த போர் முன்னூறு நாளை வந்து கடக்கும்ட்டு. ஆனா இன்னும் கடந்து கொண்டு போகுது நிலைமை. போர் நிக்கிறதுக்கான எந்த ஒரு வாய்ப்புமே இல்லாம போயிட்டு இருக்கு. நேத்து கூட நெத்தன்யாகு என்ன அறிவிச்சிருக்காருன்னு பார்க்கும்போது, நாங்க போரை நிறுத்துறதுக்கான ஐடியாவே இல்லை, இருந்திருந்தா அந்த பிலடெல்பியா காரிடோரை நாங்க வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவாங்களா அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு கூட நம்ம நேற்றைய காணொலியில சொல்லியிருந்தோம். அந்த அளவுக்கு வந்து போர் நிறுத்துறதுக்கான வாய்ப்பு இல்லாம போது இன்னும் பல மாதங்களுக்கு இந்த போர் தொடரும்னு சொல்லியும், இந்த வருடம் வந்து பார்த்தா டிசம்பர் ஆனாலும் சரி இந்த போர் நடந்துட்டு தான் இருக்கும்னு சொல்லி இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இப்ப பெரும் விஷயமாக பேசப்பட்டுட்டு இருக்கிறது இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய மரணத்துக்கு வந்து அவர்கள் பழி வாங்குவோம்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம் அவங்க இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள வந்து பழி வாங்குவாங்கன்ட்டு. இப்ப இரவு நேரத்துல என்ன தகவல் வந்திருக்குன்னு பார்க்கும்போது, நேற்று இரவு வியாழக்கிழமை இரவுல வந்து ஹிஸ்புல்லா கடுமையான தாக்குதலை வந்து இஸ்ரேலை நோக்கி செஞ்சிருக்காங்க. அதுவும் வந்து நூறுக்கும் மேற்பட்ட கத்தியுக்ஸா ஏவுகணைகளை வச்சு வந்து அவங்க அடிச்சிருக்காங்க. இஸ்ரேல் இந்த தாக்குதலை எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கான ஒரு தாக்குதல் நடந்திருக்குது. கண்டிப்பா நூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைனா பெரும் இழப்பை வந்து அவங்க சந்திச்சிருப்பாங்க. நேற்றைய தினமே வந்து ஈரான் தரப்புல இருந்து வந்து அறிவிக்கப்பட்டிருந்துச்சு, நாங்க கண்டிப்பா வந்து என்ன பண்ணுவோம், உங்களை பழி வாங்குவோம், சிவப்பு கொடியை ஏத்திட்டோம், ஆனாலும் வந்து நாங்க பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்த வந்து குறி வச்சு தாக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படின்னா இப்ப வந்து பார்க்கும்போது ஹிஸ்புல்லாவுக்கும் சரி இன்னொரு பக்கம் ஈரான்லயும் சரி அவங்க வந்து அடிக்கிறதுக்கு ரெடியா இருந்தாங்க, ஆனா பொதுமக்களை தாக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுல வந்து இப்ப ஹிஸ்புல்லா அடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்த வந்து அவங்க குறி வச்சு தாக்கி இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஈரான்ல வந்து தாக்குதல் செய்யப்பட்ட அதே நேரம் இரண்டு மணிக்கு தாக்குதல் செய்யப்பட்டுச்சுன்னா பன்னெண்டு மணிக்கு வந்து லெபனான்லயும் தான் தாக்குதல் செய்யப்பட்டுச்சு. அந்த தாக்குதலை வந்து இஸ்ரேல் ஏத்துக்கிறாங்க, நாங்க தான் தாக்கணும்ட்டு. அதுல முக்கியமாக வந்து ஹிஸ்புல்லாவுடைய ஒரு முக்கியமான தலைவர் வந்து இறந்திருக்காரு. அதுக்கப்புறம் லெபனான்ல வந்து செக்யூரிட்டியை ரொம்ப டைட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒரு பக்கம் இஸ்மாயில் ஹனியாவை வந்து அடிச்சிருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா ஹிஸ்புல்லாவையுடைய தலைவரையும் வந்து அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஹசன் நஸ்ருல்லாவுக்கு அடுத்த இடம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவராக இருக்காரு. அதனால நேத்து வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் ஒரு உரையை நிகழ்த்தியிருந்தாங்க. எப்பயுமே அவர் எப்படி உரையை நிகழ்த்துவாங்கன்னு பார்த்தா பொது இடத்துலதான் வந்து நிகழ்த்துவாங்க. கூட்டம் கூட்டி வச்சு அவர் வந்து மேடையில இருந்து பேசுற மாதிரிதான் நம்ம நிறைய தடவை பார்த்திருப்போம். ஆனா நேத்து என்ன ஆயிருக்குன்னா, தலைவர்களை இவர்கள் குறி வச்சு அடிக்கிறாங்க. முக்கியமாக அவங்க வந்து பொது இடத்துல வந்து பேசுறாங்க, பொது இடத்துல போய் கலந்துக்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அந்த இடத்துல வந்து குறி வச்சு அடிச்சிருக்காங்க. அதனால வந்து ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் வந்து வெளியே வர வேண்டாம்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேத்து அவங்க வந்து ஒரு வீடியோ கால் மாதிரி ரெக்கார்டட் வீடியோ எடுத்து அவங்க வெளியிட்டு இருக்காங்க. ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் அவர்களுடைய இறந்து போன அந்த தலைவரை கூட போய் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதே சமயத்துல அவர் வந்து அந்த ஆதங்கத்தோடு வந்து அந்த வீடியோல பேசுறாரு. அதுல அவங்க சொல்லும் போது, நீங்க ஹமாசுடைய தலைவரான ஹனியா அவர்களையும் கொன்னுட்டீங்க, அதே மாதிரி என்னுடைய உற்ற நண்பராக இருந்த ஃபவுக் அவர்களையும் நீங்க வந்து கொன்னுட்டீங்க, நிச்சயமாக இதுக்கு உங்களுக்கு தாங்க முடியாத ஒரு மரண அடியை கொடுப்போம்னு சொல்லி நேத்து வந்து பார்த்தா அவர் பேசிட்டு இருக்காரு நைட்டு.
இந்த செய்தி வந்து நைட் வருது. நைட்டு வந்து அரை மணி நேரத்துல இந்த பேச்சு முடியுது. அவங்க வீடியோ ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டு வார்ன் பண்ணி அவங்க வந்து சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அரை மணி நேரத்துல இருந்தே வந்து பார்த்தா ஹிஸ்புல்லா வந்து நூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இதுதான் இஸ்ரேலுக்கும் இவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். இவங்க வந்து இதைதான் செய்ய போறோம்னு சொல்றாங்க, நாங்க உங்களை அடிக்க போறோம்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா திருட்டுத்தனமா வந்து அடிச்சுட்டு அதை கூட இதுவரையும் ஒத்துக்கல. அமெரிக்காவும் சரி இஸ்ரேலும் சரி இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இறந்ததுக்கு நாங்க காரணம் இல்லை, எங்க மேல நீங்க பழி போடக்கூடாது, அதை காரணம் பண்ணி நீங்க வந்து எங்களை தாக்குனா நிச்சயமாக நாங்களும் உள்ள வரப்போறோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ணிருக்காங்க, கூட்டு சதி செய்துதான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதை வந்து உறுதியாக இன்னைக்கு ஈரானும் சொல்லியிருக்காங்க, ஹமாஸும் வந்து மறுபடியும் அதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. ரைசி அவர்கள் மரணத்தின் போது வந்து பார்த்தா முதல்ல எல்லாருக்கும் சந்தேகம் வந்து இது இஸ்ரேலுடைய வேலையா இருக்குமா அப்படிங்கிற அளவுக்குலாம் வந்து சந்தேகம் வந்துச்சு. ஆனாலும் ஈரான் வந்து உறுதியா என்ன சொன்னாங்கன்னா அதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை தான் நாமளும் நம்பணும். ஆனா இதுல வந்து பார்த்தா ஆரம்பித்த நொடியிலிருந்து எந்த பக்கம் வந்து தாக்குதல் நடந்திருக்குதுன்னு நாங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். இருந்தாலும் இது ஜியோனிசத்துடைய வேலைதான், அவர்கள் தான் இதை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதிக்கள், இன்னும் உலக முக்கிய நாடுகள்ல இருக்கக்கூடியவர்கள்லாம் பெரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு கூட மலேசியாவுடைய பிரதமர் வந்து அவங்களுடைய முகநூல்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதுலயும் இந்த இஸ்மாயில் ஹனியா அவர்களை பத்தி வந்து பேசியிருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப ஒரு சிங்கம் மாதிரி, அவங்களுக்கு நாங்க பேசியிருக்கோம், பேசுறதுக்கு ரொம்ப மென்மையான மனிதர், ஆனா வந்து உள்ளத்துல வந்து நல்ல ஒரு சிங்கம் மாதிரி வீரமாக வந்து செயல்பட்டவரு, அவர் இறந்திருக்கலாம், ஆனா அவருடைய எண்ணமும் செயலும் வந்து இறக்கல, அந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ஆனா அவங்க வந்து போட்ட போஸ்ட அரை மணி நேரத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க, நீக்கியிருக்காங்க இன்னைக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த பிளாட்ஃபார்ம்லாம் இருக்கே, ஃபேஸ்புக் இதெல்லாம் வந்து ஃபுல்லாவே ஜியோனிசத்தை சார்ந்தது. அது சம்பந்தமான விஷயங்களே கூட பகிர விடாம இவர்கள் வந்து நீக்கியிருக்காங்க. இதை வந்து இன்னைக்கு வந்து மலேசியாவுடைய பிரதமர் வந்து கண்டிச்சிருக்காங்க. அதுலயும் நம்ம இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தோம். இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள்ல வந்து பாத்தீங்கன்னா லுஹருடைய நேரத்துலதான் வந்து நல்லடக்கம் செய்யப்படுகிறது அவர்களுடைய ஜனாசாவை. அதுக்குள்ள வந்து இவங்க பழி தீர்ப்பாங்கன்னு சொல்லியிருந்தோம்ல, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஜும்மாவுடைய நேரம் கூட வரல, அதுக்கு முன்னாடியே வியாழக்கிழமை இரவுலயே வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து அடிச்சிருக்காங்க. இன்னும் இந்த தாக்குதல் அப்படிங்கிறது தொடருமா, தொடர்ந்து அடிப்பாங்களா, இல்ல வந்து பதிலுக்கு ஒரு அடி அடிச்சுட்டு இவங்க நிறுத்துவாங்களா அப்படிங்கக்கூடிய செய்திகள்லாம் நம்ம வரக்கூடிய நாட்களை தான் பார்க்க முடியும். இது இல்லாம ஹிஸ்புல்லா அதிகமா தாக்குதல் பண்ணியிருக்காங்க. நேத்தோ எப்பயுமே வழக்கமா செய்யக்கூடிய தாக்குதல்லாம் வந்து பார்த்தா உளவுத்தளங்கள், இன்னும் வந்து அவங்களுடைய ராணுவம் வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த ட்ரைனிங் சென்டர்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. அது வழக்கம் போல நடக்கக்கூடிய தாக்குதல். இப்படி நூற்றுக்கணக்கான தாக்குதல் அவங்க பண்றாங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பழி வாங்கக்கூடிய விதத்துல தான் அவங்க பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி ஹிஸ்புல்லாவுடைய முக்கியமான ஆட்கள் இறந்த போதும் இந்த மாதிரியான தாக்குதல் பண்ணியிருந்தாங்க.
இப்பவும் வந்து பார்க்கும்போது இஸ்மாயில் ஹனியாவும் இறந்திருக்காங்க, அங்கேயும் பார்த்தா ஃபவுத் சக்கர் அவர்களும் வந்து இறந்திருக்காங்க. அதற்கும் சேர்த்து வந்து ரெண்டுக்குமே சேர்த்து ஒரு கடுமையான பதிலடியை தான் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு இஸ்மாயில் ஹனியா அவர்கள் வந்து எங்க நல்லடக்கம் செய்யப்படுறாங்கன்னா கத்தார்ல தான் வந்து நல்லடக்கம் செய்யப்படுறாங்க. அவங்க கத்தார்ல தான் இருந்துட்டு இருக்காங்க ரொம்ப நாளாகவே, பல வருடங்களாகவே. நீங்க இந்த போர் ஆரம்பிச்சும் போதே பாத்தீங்கன்னா தெரியும், இஸ்மாயில் ஹனியா அவர்கள் வந்து கத்தார்ல இருந்து தான் வந்து செய்திகளை கொடுத்துட்டு இருப்பாங்க. அது இல்லாம நடுவுல வந்து பார்த்தா அமெரிக்கா வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க கத்தாருக்கு, இஸ்மாயில் ஹனியாவை வெளியேற சொல்லிட்டாங்க அப்படின்லாம் நம்ம நிறைய நியூஸ் பார்த்திருப்போம். ஆனா அதை கத்தார் வந்து பாத்தீங்கன்னா அபிஷியலாக எந்த இடத்துலயும் அறிவிக்கல. இஸ்மாயில் ஹனியா அவர்களும் வந்து எந்த இடத்துலயுமே அறிவிக்கல. கத்தார் அவர்களை வெளியே போகலாம் சொல்லவும் இல்லை, அவரும் வெளியே போற நிலைமையில இல்லவே இல்லை. கத்தார்ல தான் இருந்தாங்க. கத்தார்ல அவங்களுக்குன்னு ஆபீஸ் இருக்கு, வீடு இருக்கு, எல்லாமே இருக்கு. அதனால வந்து பார்த்தா ஈரான்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுடைய உடலை வந்து ஜனாசாவை கத்தாருக்கு கொண்டு வந்திருக்காங்க விமானம் மூலமாக. இன்னைக்கு வந்து கத்தார்ல வச்சு நல்லடக்கம் செய்யப்படுறாங்க. அது இல்லாம அவங்களுடைய குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுபது பேர்லாம் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா எண்பது பேர் இறந்திருக்காங்க. அறுபது பேர் அப்படிங்கிறது இஸ்மாயில் ஹனியா அவர்களே ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கூட வந்து பார்த்தா அவங்க குடும்பத்துல ஒரு இருபது பேர்லாம் இறந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு எண்பது பேர் வந்து அவங்க குடும்பத்துல மட்டுமே இறந்திருக்காங்க. அது இல்லாம இப்ப அவங்க வீட்டுல வந்து மருமகள் மட்டும்தான் இருக்கிறாங்கன்னுலாம் வந்து சிலர் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம அது போக தகவல் பார்க்கும்போது அவர்களுடைய மகனும் வந்து இதை பத்தி பேசியிருக்காங்க, மருமகளும் வந்து தங்களுடைய மாமனார் இறந்ததை பத்தி பேசியிருக்காங்க, ரொம்ப வருத்தத்தோடு பேசியிருக்காங்க. அதனால மருமகள் மட்டும் அப்படிங்கிறது இல்ல, அவருக்கு வந்து இன்னும் வந்து மகன்கள்லாம் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவர்களுடைய குடும்பம் செய்த தியாகம் வந்து ரொம்ப பெருசுன்னு தான் சொல்லணும். எண்பது பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வந்து இந்த பத்து மாசத்துல மட்டுமே இறந்திருக்காங்கன்னா எப்படி இருக்கும்? அதுலயும் இப்ப இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய சகோதரி வந்து வீட்டு காவல்ல இஸ்ரேலுடைய கண்காணிப்புல இருந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இஸ்மாயில் ஹனியா அப்படிங்கிறது வந்து இஸ்ரேலுக்கு மண்டைக்குள்ள வந்து விரலை விட்டு ஆட்டின மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து அவரை குறி வச்சாங்க. ஆனா அவர் ஒரு அரசியல் தலைவராக தான் இருந்திருக்காங்க. அவருடைய அறிவு, ஆற்றல், திட்டம் இதெல்லாம் வந்து இன்றியமையாததாக இருந்துச்சு. ஆனா ஒரு போர்க்களத்துல நின்னாரா, ராணுவத்துக்கு தளபதியா இருந்தாரான்னு பார்த்தா அந்த மாதிரியான பொசிஷன்ல இல்லாட்டினாலும் சரி, முக்கியமாக வந்து பேச்சுவார்த்தை, இரண்டாவது வந்து பார்த்தா அந்த இயக்கத்துக்கு சார்ந்த சில விஷயங்கள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா ஃபுல்லா வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்கள் தான் வந்து கேரி பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து அவருடைய உடல் வந்த போது கூட அடுத்த இடத்துல இஸ்மாயில் ஹனியாவுக்கு அடுத்து யார் வர போறாங்களோ, தலைவரா இருக்காங்களோ அவங்க அந்த உடலை வாங்கி இருக்கக்கூடிய காட்சிகள்லாம் வந்திருக்கு. நிறைய பேர் வந்து ஹமாஸை சேர்ந்தவங்க அழுகக்கூடிய காட்சிகளும் வந்திருக்கு. ஏன்னா அவர்களுடைய உற்ற நண்பராக அவங்க இருந்திருக்காங்க, பல வருடமாக அவர்கள் இருந்திருக்காங்க. அவங்க அழுகக்கூடிய காட்சிகள் கூட வந்திருக்கு. இஸ்மாயில் ஹனியாவை பத்தி பேசும்போது ரொம்ப அருமையான மனிதர்னு சொல்லி சொல்லப்படுது. இன்னும் அவருடைய மகன் வந்து சொல்றாங்க, என்னுடைய தந்தை வீர மரணம் எய்தனும் சஹீதாகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு, இந்த போர்லயே நான் மௌத்தாயிரணும்னு ஆசைப்பட்டாரு, அந்த பாக்கியம் அவருக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் உண்மை. அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு தடவை என்னுடைய குடும்பத்துல இறந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது, உங்களுடைய குடும்பத்துல இத்தனை பேர் இறந்துட்டாங்களேன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, என்னுடைய பாலஸ்தீன மக்கள் இறக்குறதும் என் குடும்பத்துல இருந்து இறக்குறதும் எனக்கு ஒண்ணுதான். இங்க நாற்பதாயிரம் பேர் இறந்ததும் எனக்கு அதே கஷ்டத்தை தான் கொடுத்துருக்கு, என் குடும்பமும் அதே கஷ்டம் தான் கொடுத்துருக்கு. அதனால வந்து அவங்கள இறக்கும் போது நான் எப்படி இருந்தனோ அந்த மாதிரி மனநிலையில தான் இருக்கணும் தவிர என் குடும்பம் அப்படிங்கறதுனால எனக்கு வருத்தம் இல்லை, நாங்கெல்லாம் சகிதாகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேட்டி அளித்திருப்பாரு. அவங்க குடும்பத்துக்காக கூட அவங்க அழுத மாதிரியான காட்சிகள் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கவே வந்திருக்காது. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து மரணத்துக்கும் தயாராக இருந்தாங்க, குடும்பத்தை இழக்கிறதுக்கும் தயாராக இருந்துதான் இந்த போராட்டத்துல அவங்க பங்கேற்று கொண்டிருக்காங்க. நம்ம அடுத்த அப்டேட்ல வந்து இன்னும் என்னென்ன செய்திகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். இதை இப்ப இஸ்ரேல் எப்படி எடுத்துப்பாங்க, இதை வந்து ஒரு போருடைய ஆரம்பமா அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்ல தான் நமக்கு தெரியும்.